வணக்கம், இது உங்கள் jonekitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதை ஃபஸ்ட்டு நம்ம பொடியாக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை பொடியாக திரிச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ வந்து பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதை மாற்றியாச்சு, இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து நான் வந்து ஒரு அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு ஏறணும் ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் பொரியட்டும். நல்லா வாசனை கம கமன்னு வருதுங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா நான் ரெண்டா நாலாக கட் பண்ணியிருக்கேன். அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து நான் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும், அப்போ தான் கலர் மங்காது. இப்போ வந்து நம்ம அதை போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடலாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போடலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அதாவது ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றக்கூடாது. ரொம்ப ஊற்றினா டேஸ்ட்டு மாறிடும், நல்லா இருக்காது. சும்மா கொஞ்சமாக. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து நார்மலாக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆகிட்டு இடையில ஒரு வாட்டி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா வெந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசுமையாக வெந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி ரெடி ஆகிட்டு நல்லா வாசனையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ரசமும் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.